வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலில் இன்றைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து நிதர்சனா நிலா பூ புனித நீராட்டு விழா 11/8/2024 திருச்சியில் வந்து கரீஸ் மகால் என்ற ஒரு ஹாலில் வந்து வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்து விட்டது. அந்த ஒரு வீடியோ பதிவு, அந்த ஒரு டெக்கரேஷனு, அந்த ஒரு நிகழ்ச்சி தான் பாருங்கள். இது வந்து கார், இது வந்து அந்த பொண்ணு அழைக்கிற கார் வந்து அலங்காரம் பண்ணி சூப்பராக கொண்டு வந்துருக்கு. நல்லா சூப்பராக நடந்திருக்கு பாருங்கள். முன் இது வந்து கரிஸ் மகால் வந்து முன் எலிவேஷன். பாருங்க, புனித நீராட்டு விழா நிதர்சனா நிலா நாள் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. Mithun decoration A to Z event management. இதில் நம்பர் இருக்குது, இதுகள் வேணுமென்ட்டு அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து தான் வரவேற்பு குடங்கள் வச்சிருக்கு பாருங்கள். பிள்ளையார் ஒரு நாளுக்கு வச்சுட்டு பெரிய ஹால் ஒரு 300 பேர் அடக்கலாம். நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. மதியம் பிரியாணி சாப்பாடு. இது வந்து நைட்டு வேலை, நாங்கள் டெக்கரேஷன் பண்ணி நைட்டு வேலை இந்த எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நைட்டில் எடுத்த ஒரு பதிவு இந்த பதிவு பாருங்கள். இதான் வந்து நடப்பாதை, அந்த நிலான்ற ஃபோட்டோ ஃபுல்லாகவே நடப்பாதையில் ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி ஒரு வித்தியாசமாக வச்சு இது வந்து ஸ்டேஜ் வந்து இது வந்து டான்ஸு ஸ்டேஜு. அடுத்த டான்ஸ் வீடியோ வந்து அடுத்த இதில் நான் உங்களுக்கு விடுறேன். இது வந்து இப்போ இந்த வீடியோ மட்டும் பாருங்கள். ஷார்ட் வந்து ஏற்கனவே விட்டுருப்பேன் என்னோடய சேனலில். இதுக்கப்புறம் டெக்கரேஷன் வரும், மேடை சூப்பராக பண்ணியிருக்கிறோம். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன என்றாலும் நீங்கள் காமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் ஃபுல்லாக வீடியோ விடுற வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், ஷார்ட் பண்ணாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
Audio Jungle.